நம்ம மறைமலை நகரில் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
சிங்கப்பெருமாள் கோயில் மறைமலை செங்கல்பட்டு பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் வந்திருக்கோம். பெருமாள் சேவிக்கிறதுக்கு மூன்று கண்ணுடைய சிங்கப்பெருமாள் கோவில்.
ஓ, மூன்று கண்ணுடையா?
ஆமா, நாலு கண் மேல நரசிம்மர் இருக்காரு. அது சிங்கவேல் குன்று. இந்த மலை, இது சின்ன மலை மாதிரி, அதுல பெருமாள்
முக்தி தருபவன் அங்கு தோன்றினான், முக்தி தருபவன் அங்கு தோன்றினான், அந்தி நேரத்தில்
அங்கு தோன்றினா.
இல்ல. அதுல எ- எதனால அப்படி நடக்குதுன்னு சொல்லி மரம்னு பேரு. இதுல வந்து ரெண்டு விதமா இருக்கு, ஏறழிஞ்சி இறங்கழிஞ்சின்னு இருக்கு. ஏறழிஞ்சின்ற மரத்துல இருந்து விழற பழங்களை வந்து மறுபடியும் போய் அந்த மரத்திலே ஏறி ஒட்டிக்கும். அது ஏ- ஆமா, ரொம்ப அது வந்து எப்படி போகுது என்ன போகுதுன்னு சயின்டிஃபிக்கா ஒண்ணு கண்டுபிடிக்கவே முடியல. ஏறு இறங்கழிஞ்சினா அது விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான், அப்படியே இருக்கும். இது வந்து ஏறழிஞ்சி மரம்.
இது கருவேப்பிலை பொடியா? இது ஆ, பருப்பு பொடி.
இது பருப்பு பொடி.
எவ்வளோ எவ்வளோ ஒன்று எவ்வளோ இது ஒன்று ஒன்று எவ்வளவு?
ஒரு ஒரு பாட்டிலையும் நூறு கிராம்.
ஆ, நூறு கிராமா?
நூறு கிராம். இது நாங்களே செய்யறது, கொளத்தூர்ல செஞ்சு எடுத்து வந்து இங்க
ஏய், யாரப்பா அவரு? ஏய், கோயில் போட போட்டுட்டு வேலைங்க கிளைங்க. எவ்வளோ ரேட்டு? நூறுரூபா. எல்லாம் எந்த பாட்டில் எடுத்தாலும் நூறுரூபா தானா? சரி சரி சரி. இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னா வந்து பெருமாளுடைய நெற்றியை வந்து நம்ம திறந்து காமிக்கிறாங்க. அவருடைய கண்ணை வந்து நம்ம பார்க்கலாம் சிங்கப்பெருமாள் கோயிலில். அது ரொம்ப ஸ்பெஷலு, வந்து எல்லாரும் பாருங்க. அது ஒரு குறிப்பிட்ட டைம் தான் திறந்துட்டு திருப்பி மூடிடுவாங்க. அனுமந்தபுரம் வந்திருக்கோம். இங்கே கோயில் குளம் இருக்குது. அதில் காலை நனைச்சிட்டு இல்லைனா தலையில் தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கோயிலுக்குள்ளே போகணும். க்யூவில் அந்த பக்தர் குழு பாருங்க, இந்த இடத்துலயே வந்து பாட்டை போட்டு கலக்கிட்டு இருக்காங்க. இட்லி சாம்பார் என்ன உமா சொல்லுவோமா? குலோப் ஜாமுனா வடை மட்டும். அண்ணா இதில் சாம்பார் ஊற்றுங்க.
அண்ணா நீங்க இப்படி திரும்பி தூக்க வச்சுக்கோங்கண்ணா.
அண்ணா என்னென்ன தெளிச்சிங்க இப்போ?
தீர்த்தம், தீர்த்தம், நரசிம்மர் தீர்த்தம்.
நரசிம்மன் தீர்த்தமா? சரி, ஓகே. பைரவர் கோயில் போகிற ரோடு வந்து கொஞ்சம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது ரோடு, பள்ள மேடுமா இருக்குது, ரோடே சரியில்லை. இப்போ பைரவர் கோயிலை பார்க்கறதுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். திருவடி சூலம். திருவடி சூலமா? சரி, அதை பார்க்கறதுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். படிக்கட்டு மேலே ஏறி சூலத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். புரியுது.
உள்ளே கட்டிகிட்டு இருக்காங்க இன்னும் கோயில்.
இன்னும் வேலை இருக்குது.
ம் கோயிலில் திவ்ய தரிசனம் நூற்றி எட்டுன்னு சொல்லி காமிச்சாங்க. அதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட்டு வந்து இருபது ரூபா. உள்ளே கொடுத்து எல்லா பெருமாளும் நம்ம வந்து நூற்றி எட்டு பெருமாள் இருக்காங்களே, காஞ்சிபுரத்தில் தான் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அது ஃபுல்லாகவே நம்ம வந்து இங்கே வந்து பார்க்கலாம். நல்லா இருந்தது. உத்தரமேரூரில் திரௌபதி அம்மன் கோயிலில் நாங்கள் உட்காந்து சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பின்னாடி வந்து திரௌபதி அம்மன்.
மகாபாரத திரௌபதி.
ஏய் பசிக்கவே இல்லை, காலையில் சாப்பிட்டதே ஃபுல்லாக நம்ம இருக்குது. எப்படி சாப்பிட்றதுன்னு தெரில. ஆனால் மணி ஒன்றரை ஆயிடுச்சு.
சாப்பிட உட்காந்தோன்னா சாப்பிடலாம் எல்லாரும்.
புளி சாதம், அப்பளம்.
தயிர் சாதம், தயிர் சாதம், புதினா ஊறுகாய்.
ஏ புளி சா இது என்னது புளி சாதம் தானே?
ஆமா,
புளி சாதம், புதினா ஊறுகாய், அப்பளம், வடை, அது பக்கடாவது எல்லாம் இந்த கோயிலே உட்காந்து நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நாலு மணிக்கு தான் கோயில் திறப்பாங்க.
வடை, பகடா பகடா.
அதனால் இங்கேயே உட்காந்துருக்கோம்.
இருக்கிறோம்.
வந்தவாசியில் உள்ள தென்னாங்கூர் கோயிலுக்கு வந்திருக்கோம் இப்போ நாங்கள்.
நம்ம வந்தால் நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும் கோபுரம்.
எப்படி எப்படி?
நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும் கோபுரம்.
ஓ, நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்க கோபுரம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
ஆ நல்லா தான் இருக்கு.
போனது இல்லையா நீங்கள்? அப்படியே உங்கள் கேமராவுக்கு அவ்வளோ வேலை இருக்கு.
மேலே
அண்டரிபுரம், தென்னாங்கூர்.
மேலே கொடி பறக்குதா? ஆமாம், கட்டி கொடுத்தோன்னு அப்படி இருக்குது.
அம்மா கூத்துமா நடக்குதுமா?
ஓ, கூத்து நடக்குதா? ஆஹா, ஏதோ உள்ள கூத்தெல்லாம் நடக்குது. இந்த ஆகாய கங்கை கோயில்னு சொன்னாங்க, இப்போதான் கட்டிட்டு இருக்காங்க.
ஸ்ரீ பூமாதேவி ஆலயம். ஸ்ரீ பூமாதேவி ஆலயம்,
பூமாதேவி ஆலயம் வந்தவாசி தாண்டா. நம்ம அந்த கோயில் என்னென்ன போயிட்டு வந்தோம்?
தென்னங்கூர்.
தென்னாங்கூர்லேருந்து இங்கே ஒரு கிலோமீட்டர் தான் இந்த கோயில். உருவம் மாதிரி அது பழக்கம். அது ஏதோ தண்ணிக்குள்ளே இருக்கும்னாங்க. ஆகாய கங்கை கோயில்னு சொன்னாங்க வேற. என்னாச்சு தனலட்சுமி?
அது அப்புறம் இதான் என்ட்ரன்ஸ்
இவங்கள
யார்?
எதுக்கு என்ட்ரன்ஸ்?
ஆ நீ கேட்டியா?
நிறைய கொடுங்க அப்படின்னு, நிறைய
ஓ, இப்படிதான் நிறைய கொடுக்கலாம். கடவுளே, போதுமா?
நிறைய கொடுங்க அப்படின்னு. அதுக்குள்ள பவானிக்கல அவருக்கு நீ தப்பு கொடுக்க போல.
ஓகே, எல்லாரும் வீடு கட்டுறாங்க பாருங்க. பூமாதேவின்னு சொல்றாங்க. இவங்க வந்து பூமாதேவியா இருபது அடி பள்ளத்துல இருக்கிறாங்க. எப்பவுமே தண்ணி வந்து ஊ ஊத்து வந்து எடுத்துக்கிட்டே இருக்குமா. ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்துட்டு சுத்திட்டு வந்தேன். அம்மனும் செம்ம பெருசா இருந்தாங்க. எப்படி இருபது ஃபீட் இருந்தாங்க அம்மன் வந்து. முகம் மட்டுமே அவ்வளோ பெருசா இருந்தது. நல்லா இருந்தது. ஆ, முருகர் கோயில் பக்கத்துல சந்தை போல இருக்கு. ஏ ஆமாம், இந்த பக்கம் தான் நாங்கள் வந்தோம் சாப்பிட்டுட்டு. இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது பக்கத்துலேயே, அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். பஸ்ஸு டிக்கிலேயே வச்சுருக்கோம் சாப்பாடு. அதையே அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி எல்லாம் இங்கேயே அப்படியே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நைட்டு டின்னர். எங்கள் வண்டி வந்துட்டுருக்கு, கிளம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.